Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடுக்கு மிக அருகிலேயே உள்ளது. ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் பிளாட் பிரித்து சேல் செய்வதற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துக்கு அருகிலேயே ஃப்ளாட்களும் இருக்குங்க. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப கிளியராகவே இருக்குது. 1 ஏக்கர் 70 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக 70 லட்சம் மட்டுமே. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போல் லேண்ட் வீடியோக்கு நம்ம SM real estate சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.